பிரதமர் மோடியின் தொடர் தமிழக வருகையை முன்னாள் அமைச்சர் jayakumar கடுமையாக விமர்சனம் செய்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியுள்ளார்.
பிரதமர் வந்திருந்தா அவர் என்ன சொ நாங்கள் வரேன் தமிழ்நாட்டுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரிலீஸ் பண்ணிட்டேன் வரேன், இந்த இந்த ஜீவாதார பிரச்சனைக்கு நான் வந்து தீர்வு கண்டு விட்டேன். ஒன்றும் இல்லையா, வெறுங்கையில் முழம் போட்டுட்டு இங்கே வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து பண்ணா எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பான்? அதனால் பொதுசாக சொன்னால் போல பெரிய தேசிய கட்சிகளால் எவ்வளோ வெள்ள நிவாரணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கேட்டிருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து. இதுவரையில் கொடுத்ததே ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் கோடி தான். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி எங்கே, ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் கோடி எங்கே? அது மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாயில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிறைய கொடுத்துட்டோம் நிறைய கொடுத்துட்டோம். தமிழ்நாடு நிறைய கொடுத்தோன்னா எங்கே? ஒரு மாநில அரசுடைய ஒரு நிதி மேலாண்மை மேம்படுத்துவதற்கு மத்திய வரி பகிர்வில் ஒரு உத்தரப்பிரதேசுக்கு வந்து ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சு காசு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு இருபத்தொரு காசு கொடுக்குறீங்க. இதை இந்த மாநில அரசு அழுத்தம் கொடுத்து கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இப்போ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அந்த மாதிரி வந்து இல்லைங்க நாங்கள் வரோம், பிரைம் மினிஸ்டருக்கு நான் வரேன், நான் இங்கே தமிழ்நாட்டுக்கு மாநில நிதி பகிர்வில் உத்தரப்பிரதேஷ் மாதிரி ஒரு ரெண்டு ரூபா எழுபத்தி எழுபது காசு அவங்களுக்கு கொடுத்தோம், ரெண்டு ரூபாய் எழு ரெண்டு ரூபா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. சும்மா வந்து வெறும் கையில் வந்து முளை மூடக்கூடாது, வெறும் வாயில் அவல் மூடுற கதை தான் இது, புரியுதுங்களா? அதனால் இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து திமுகவும் அழுத்தம் கொடுக்காது. ஆனால் இன்றைக்கி மாற்று அரசு இருந்தாலும் சரி, மாநில நலன் அடிப்படையில் இந்த கருத்தை நான் சொல்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.